வணக்கம். நம்ம யூடியூப் சேனலில் எல்லாரும் குட்டி கதை நீங்கள் வந்து ரெகுலராக சொல்லுங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அவங்களின் வேண்டுதலுக்காகவும் ஒரு அன்பான ஒரு அழகாக குட்டி கதை இனிமேல் ரெகுலராக நம்ம சொல்லணும் அப்படின்னு ஒரு ஆசை. பிடிச்சிருக்கவங்க லைக் பண்ணுங்கள். சப்போஸ் பிடிக்கல அப்படின்னா உங்கள் கருத்தை நீங்கள் சொல்லுங்கள், நான் அதுக்கேற்ற மாதிரி நான் மாற்றிக்கிறேன். இது வந்து ஒரு சின்ன முயற்சி தான். அது வந்து மற்றவங்களை மேம்படுத்துறதுக்காக அப்படிங்கிறதுக்கு தான். வாழ்க்கையில் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு எடுக்கப்பட்ட ஒரு சின்ன முயற்சி. இன்றைக்கி ஒரு குட்டி கதையில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அக்பர் பீர்பாலை பற்றி தான். ஒரு மாபெரும் சபையில் அக்பர் வந்து பல மனக்குழப்பத்தில் உட்காந்துருந்தார். உட்காந்துருக்கும் போது அப்போ வந்து பீர்பாலுக்கு வந்து தெரிஞ்ச விஷயம் தானே, என்ன நம்ம அரசர் வந்து இது மாதிரி உட்காந்துருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லி கேட்டோடனே அக்பர் வந்து சொல்லியிருக்காரு, எனக்கு வந்து ஒரு ரொம்ப நாளாக ஒரு மனக்குழப்பம் அப்படின்னு. சரி என்ன அரசரே என்ன நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு சொன்னோடனே பீர்பால் சொல்லியிருக்காரு, எதுவாக இருந்தாலும் நீங்கள் என்கிட்ட வெளிப்படையாக சொன்னீங்க அப்படின்னா நான் அதுக்கு தீர்வு நான் சொல்லிட போகிறேன் அப்படின்னோடனே, சரி ரைட் ஓகே, மந்திரி அரசர் மாதிரியே நம்ம பழகிக்கிட்டு இருக்கோம், ஒரு நல்ல நண்பர்கள் மாதிரி தானே பழகிக்கிட்டு இருக்கோம், என்கிட்ட மறைக்கிறதுக்கு என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோடனே ஓப்பனாக சொல்லிட்டாரு. ஒரு முட்டாள்கிட்ட எப்படி நடந்துக்கணும், ஒரு சில பேர் கேனத்தனமாக பேசுறது, இந்த மாதிரி இதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாத்தையும் எப்படி நான் சமாளிக்கணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல, ஒரு அரசபையில் நான் எப்படி நடந்து கொள்றதுன்னு எனக்கு அந்த ஒரு இது தெரியணும் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே, இவ்வளோதான் ஒரு பெரிய விஷயம். நாளைக்கு நம்ம நாட்டில் சுற்று வட்டாரத்தில் யார் இருக்கிறதுலையே கல்வி அறிவு அதிகமாக படித்தவங்க யாராவது இருப்பாங்கல்ல, அவங்கள கூப்பிட்டு வச்சு நான் அனலைஸ் பண்ணிட்டு நான் உங்களுக்கு இந்த இதுக்கு விடைக்கு தீர்வு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பீர்பால் சொல்லியிருக்காரு. சொன்ன உடனே சரி ரைட் ஓகே பீர்பால்கிட்ட சொல்லிட்டோன்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு மனுஷன் ரிலாக்ஸாக இருந்திருக்காரு. அடுத்த நாள் பக்கத்து ஊருக்கு போயிட்டு கல்வி அறிவில் சுற்று வட்டாரத்தில் யார் சிறந்தவரோ அந்த பையனை தேடி பிடிச்சி, நல்லா படித்த பையனை பிடிச்சி, தம்பி இதை மாதிரி ஒரு இது நான் கேட்குற கேள்விக்கு நீ வந்து எங்கள் அரசர் என்ன கேட்டாலும் சரி நான் கேட்டாலும் சரி நீ மௌனமாக மட்டும் இரு, அவர் என்ன கேட்டாலும் ம் ம் அப்படி மட்டும் இரு அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. சரின்னு சொல்லிட்டு பீர்பால் என்ன சொன்னோன்னா, அந்த பையனும் சரி எனக்கு தேவை பொற்காசு, நீங்கள் கொடுத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக வாங்கிக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு அரசர்கிட்ட பொற்காசு மட்டும் வாங்கி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி அந்த பையன் சொல்லியிருக்கான். சரி அப்படின்னு சொல்லிட்டு என்னங்கிறத பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் அரசபைக்கு வந்தோடனே அக்பர் வந்து, பா பீர்பால நான் நேற்று சொன்னேன் அது இதுக்கான விட கண்டுபிடிச்சிட்டிங்களா அப்படின்னோடனே, சரி கண்டுபிடிச்சாச்சு சார், இந்த அரசர் கூட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செகண்ட் நிப்பாட்டுமா இருமா. அரசபை கூட்டமும் தொடங்கியாச்சு. தொடங்கின உடனே அக்பர் வந்து கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாரு. கேட்டோடனே அந்த பையனை நிப்பாட்டிட்டு, நேற்றைய கேட்ட கேள்விக்கு இவர் கரெக்டாக பதில் சொல்லிடுவாரே அப்படின்னு சொல்லி சொன்னோடனே, ஆ கண்டிப்பாக சொல்லிடுவாரே அரசே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அரசபையில் அரசர் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. எனக்கு முதல் கேள்வி முட்டாள்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அந்த பையன் ஆட்டோமேட்டிக்காக மௌனமாக இருக்கிறான். தான் தான் அறிவாளி அப்படின்னு சொல்லிட்டு நடந்துக்கிட்டு இருக்கான் ஒரு பையன். அவங்க கிட்ட நான் எப்படி நடந்துக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அப்பயும் மௌனமாக இருக்கிறான்.
இந்த நாலு பேர் நாலு விதமாக பேசுகிறாங்க, அவங்கக்கிட்ட எப்படி இருந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு அரசர். அப்பயும் மௌனமாக இருக்கிறான். இதை மாதிரி அக்பர் வந்து நிறைய கேள்விகள் கேட்கும்போது ஒவ்வொரு தடையும் நிறைய விஷயங்கள் வந்து அவருக்கு கேட்குற மனக்குழப்பத்தில் அத்தனை கேள்விக்கும் மௌனமாகவே பதில் சொல்லிக்கிட்டு இருக்கான். உடனே பீர்பாலுக்கு ஒரு சந்தோஷம். அந்த இந்த தருணத்தில் அக்பர் வந்து ரொம்ப கோபமாயிடுறாரு. எப்பா நான் கேட்குற கேள்விக்கு எல்லாத்துக்கும் வந்து ஏன் இவர் வந்து மௌனமாகவே இருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னோடனே, அரசே நீங்கள் கேட்ட அத்தனை கேள்விக்கும் அவர் பதில் சொல்லிட்டாரு, நீங்கள் தான் வந்து சரியாக புரிஞ்சுக்கல அப்படின்னு சொல்லி சொன்னோடனே, என்ன பதில் அவர் சொன்னார், ஒன்றுமே பதில் சொல்லலையே அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அப்போ தான் சொல்கிறாரு, முட்டாள்கள்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு கேட்டீங்க, மௌனமாக தான் இருக்கணும். அவங்க தான் தான் அறிவாளின்னு இருக்கிறவங்க கிட்ட எப்படி நடந்துன்னு கேட்டீங்க, மௌனமாக தான் இருந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பீர்பால் ஒவ்வொரு கேள்விக்கும் அழகாக விளக்கம் கொடுத்தாரு. இதை போல தான் நம்ம சுற்றி இப்படி தான் நம்ம ஒரு க ஒரு நிறுவனத்தில் வேலை பார்க்குறோம் அப்படின்னா தான் தான் அறிவாளிங்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க, நிறையா முட்டாள்களும் இருப்பாங்க. அவங்கள எல்லாத்தையும் சமாளிக்கணும்னா கொஞ்சம் மௌனமாக தான் இருந்தாகணும். எப்படி அக்பர் வந்து அருமையாக வந்து பீர்பால் மூலியமாக விளக்கத்தை தெரிஞ்சுக்கிட்டாரோ அதே மாதிரி தான் சில அரசர்கள் வந்து சில இடத்துல மௌனம் காக்க வேண்டியது ரொம்ப சிறந்தது. அப்போ தான் வந்து ஒரு நாடையும் நாட்டு மக்களையும் காப்பாற்ற முடியும்.
மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள், நல்ல குட்டி கதைகள், அருமையான வாழ்க்கைக்கு தேவையான தத்துவங்கள், இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு விஜய் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து விஜய் தமிழை பாருங்க. உங்களுக்கு ஏதேனும் கருத்து வேறுபாடு இருந்தால் கண்டிப்பாக சொல்லலாம். அதை திருத்திக்கிறதுக்கு நாங்கள் முயற்சி பண்ணுறோம். Thank you for வாட்சிங். Keep watch Vijay Tamil. Thank you.